இந்தியா முழுவதும் நீட் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகி கொண்டிருக்கின்றது. இந்த நீட் எதிர்காலத்தில் கோடிக்கணக்கான மாணவர்களை பாதிக்கப் போகிறது என்று கருதி ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டே ஜூன் மாதம் மதுக்கரையிலே இருக்கின்ற அரசு பள்ளிக்கு முன்னால் நாங்கள் கையெழுத்து இயக்கத்தை தொடங்கினோம். நீட்டெல்லாம் இவ்வளோ ஒரு பாதிப்பை ஏற்படுத்துன்னு வெளி உலகத்துக்கு தெரியாதுக்கு முன்னாடியே நாங்கள் அதை தொடங்கினோம். இன்னைக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பு உருவாகியிருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, நீட்டுக்கு முன்னாடி அரசு பள்ளி மாணவர்கள் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் சேர்ந்தது அதிகமாக இருந்துச்சு. நீட்டுக்கு பின்னாடி அரசு பள்ளி மாணவர்கள் அரசு மருத்துவக் கல்லூரிகளை சேர்றோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. எவ்வளவு குறைஞ்சிருச்சுன்னா கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சதவீதம் குறைஞ்சிருச்சு. நூறு பேர் போயிட்டு இருந்தான்னா அதுக்கப்புறம் பதினஞ்சு பேர் தான் போகிறான். அப்போ யோசிச்சு பார்க்கணும் எவ்வளவு பெரிய சரிவு. இது மட்டுமல்ல, முதல்ல ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்டு தான் தமிழ்நாடினுடைய டோட்டல் மெடிக்கல் காலேஜஸில் நூறு சதவீதம் உள்ளே போயிட்டு இருந்தான். சிபிஎஸ்சி ஸ்கூல் ஸ்டூடெண்ட் வந்து ஜீரோ, பதிமூணு பதினாலு பதினஞ்சு மூணு வருஷமும் ஜீரோ. ஆனால் இந்த நீட்டு கொண்டு வந்த அடுத்த வருஷம் ஃபஸ்ட்டு வருஷத்துலேயே தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழு பேர் போயிருக்கான். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போன வருஷம் ஆயிரத்தி அறுநூத்தி பதினேழு பேர் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் போயிருக்கான் மெடிக்கல் காலேஜுக்குள்ள. அப்போ யோசிச்சு பார்க்கணும், லட்சக்கணக்கான மாணவர்கள் படிக்கின்ற ஸ்டேட் போர்டிலிருந்து மிக குறைவான மாணவர்கள், ஆயிரக்கணக்கான மாணவர்கள் படிக்கின்ற சிபிஎஸ்சிலிருந்து மிக அதிகமான மாணவர்கள். அப்போ தமிழ்நாட்டினுடைய பாடங்கள் கல்வி முறை சிபிஎஸ்இ நோக்கி திரும்பி கொண்டிருக்கின்றது. சிபிஎஸ்இ ஸ்கூலுக்கு கட்டணம் கிடையாது, கட்டணம் ஃபிக்ஸ் பண்றது இல்லை, கண்டபடி ஃபீஸ் வாங்கலாம், லட்சக்கணக்கில் ஃபீஸ் வாங்கலாம், பத்து லட்சம் ஃபீஸ் வாங்கலாம், யாரும் கண்டுக்க முடியாது, நடவடிக்கை எடுக்கிறது ஆள் இல்லை. ஆனால் இதே மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஸ்டேட் கண்ட்ரோல் இருக்கிற ஸ்கூலில் இந்த ஸ்கூலுக்கு இவ்வளோதான் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் சிபிஎஸ்சி ஸ்கூலில் ஃபிக்ஸ் பண்ணுறதே கிடையாது, யாரும் பண்ணுறதில்ல, மத்திய அரசாங்கம் பண்ணுறதில்ல, சிபிஎஸ்சி போர்டு பண்ணுறதில்ல, ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணுறதில்ல. அப்போது அவன் வாங்குற கட்டணத்துக்கு பதினாலு வருஷம் ஒருத்தனை படிக்க வைக்கணும்னா ஐம்பது லட்சம் அதுக்கே செலவாகுது. சாதாரண மக்கள் போய் படிக்க வைக்க முடியாது. இன்னைக்கு பார்த்தோம்னா நடுத்தர மக்கள் முழுசாக இதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்திய அரசு இதை உணர வேண்டும். தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய இருப்பை தக்க வைப்பதற்காக மாணவர்களினுடைய யதார்த்த நிலைமையை மக்களுக்கு எடுத்துச் சொல்லாமல் குழப்பி குட்டையில் மீன் பிடிக்கின்ற வேலையை செய்யக்கூடாது. இது அரசியல் இல்லை, இது யாருக்காகவும் பேசல. திமுகவோ அதிமுகவோ பிஜேபியோ காங்கிரஸோ அது முக்கியம் இல்லை. எதிர்காலத்தில் இந்த தமிழ்நாட்டினுடைய மாணவர்களினுடைய நலன் முக்கியம். அந்த நலனை அனுசரித்து நீங்க உங்களுடைய கருத்துக்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். எப்படி விவசாய சட்டங்களுக்கு எதிராக விவசாயிகள் திரண்டதற்கு பின்னால் ஒரு மாற்றத்தை நீங்கள் இந்தியாவிலே உருவாக்கி அந்த சட்டத்தை திரும்ப பெற்றீர்களோ, அதை போல நீட்டை மத்திய அரசாங்கம் திரும்ப பெற வேண்டும் என்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் கோரிக்கை வைக்கின்றது.